ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நல்ல டேஸ்டியான சோயா மசாலா ரைஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஒன் பாட் ரெசிபியாக ஈஸியாக செஞ்சிடலாம். குழந்தைங்களுக்கு ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸ்க்கு கொடுத்து விட ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த மாதிரி மசாலா சோயா ரைஸ் செஞ்சீங்கன்னா கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் சூப்பராக சாப்பிட்டு வந்துடுவாங்க. இந்த டேஸ்டியான மீல் மேக்கர் மசாலா ரைஸை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. பவுலில் ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு நார்மலான சாப்பாட்டு அரிசி வந்து நான் சேர்த்துக்கிறேன். பாஸ்மதி அரிசிலையும் செய்யலாம், இல்லைன்னா ஜீரக சம்பா ரைஸ்லையும் செய்யலாம். நம்ம நார்மலாக ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸுக்கு பாஸ்மதி ரைஸும் ஜீரக சம்பா ரைஸும் ப்ரிஃபர் பண்ண மாட்டோம். அதனால நான் இன்னைக்கு வந்து நார்மலான சாப்பாட்டு அரிசியை எடுத்திருக்கேங்க. தண்ணி சேர்த்து ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா கழுவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு அரை மணி நேரம் போல் அரிசி ஊற வச்சுக்கலாம். உங்கள் அரிசிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கோங்க. இப்போ அரிசியை நல்லா கழுவி எடுத்துட்டு வந்துட்டேன். தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கிறேன். அரிசி ஊறி வரக்குள்ள மசாலா ரைஸ்க்கு தேவையான சோயாவை நம்ம ஊற வச்சிடலாம். நான் ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு சோயா வந்து எடுத்திருக்கேன். சுடுதண்ணி சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் போல் ஊற வச்சிடலாம். சோயா நல்லா ஊறி வந்துடும். இப்போ அப்படியே மூடி வச்சிருவோம். சோயா ஊறி வரக்குள்ள நம்ம மசாலா பேஸ்ட் வந்து அரைச்சிக்கலாங்க. மிக்சர் ஜாரில் ஒரு டீஸ்பூன் போல் கசகசா சேர்த்துக்கலாம். இதோடவே சின்னதாக ரெண்டு துண்டு கொப்பரை தேங்காய் வந்து எடுத்திருக்கேங்க. காஞ்ச தேங்காய். இது இல்லைன்னா நீங்கள் பச்சை தேங்காய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதை ஸ்லைஸ் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். தேங்காய் ரொம்ப அதிகமாக சேர்த்தாம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம கட் பண்ணோன்னா வர மாதிரி சேர்த்துக்கோங்க. இதோடவே ஒரு டீஸ்பூன் போல சோம்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. இப்போ நம்ம தேங்காய் மசால் ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஊற வச்சிருந்த சோயாவும் பார்த்தீங்கன்னா நல்லா ஊறி வந்துருச்சு பாருங்க. அப்படியே பச்சை தண்ணி ஊற்றி நல்லா ஃபுல்லாக ஸ்குவீஸ் பண்ணி எடுத்துக்கலாம். சோயாவில் இருக்கிற தண்ணி எல்லாத்தையும் ஃபுல்லாக இந்த மாதிரி ஸ்குவீஸ் பண்ணி எல்லாத்தையுமே எடுத்து வச்சுருவோம். சோயாவில் ஒரு கால் கப் போல் தயிர் சேர்த்துக்கலாங்க. சோயாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் போல் சால்ட் சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் போல் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் போல் கரம் மசால் பொடி சேர்த்து நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். சோயாவை இந்த மாதிரி மேரினேட் பண்ணிவிட்டு நம்ம மசாலா ரைஸ் செய்யும்போது டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ சோயா ஃபுல்லாகவே வந்து இந்த மாதிரி நல்லா வந்து கலந்து விட்டுட்டேன். இப்போ ஃபுல்லாக கோட் ஆனதுக்கப்புறம் அப்படியே ஒரு பத்து நிமிஷத்துக்கு ரெஸ்ட் விட்டுருவோம். இப்போ நம்ம மீல் மேக்கர் மசாலா ரைஸை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கிறேன்.
ரெண்டு துண்டு பட்டை, அஞ்சு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு அன்னாச்சி பூ சேர்த்துக்கலாம். ஒரு பிரியாணி இலையை இந்த மாதிரி கிள்ளிட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் போல் ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. இதோடவே ஒரு கப் அளவுக்கு பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ரெண்டு பெரிய வெங்காயம் நம்மளுக்கு தேவைப்படும். ரெண்டு பச்சை மிளகாவை ரெண்டாக கீறிட்டு சேர்த்துருக்கேன். வெங்காயம் மிளகாவை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் கண்ணாடி மாதிரி வதங்கி வந்தால் போதும். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும் போதே ஒரு தக்காளி பழத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. தக்காளியையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். ஒரு நிமிஷம் போல் தக்காளி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். இதோடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசம் போகிற மாதிரி ஒரு நிமிஷம் போல் நல்லா கலந்து விட்டுக்குவோம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேங்க. இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு நல்லா அந்த தேங்காய் வந்து வெங்காயம் தக்காளியோட மிக்ஸ் ஆகி நல்லா ஆயில் பிரிஞ்சு வர மாதிரி நல்லா கலந்து விட்டுக்குவோம். நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ தேங்காய் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் போல் அப்படியே நல்லா கலந்துட்டேன். இந்த மாதிரி ஆயில் செப்பரேட் ஆகி வந்ததுக்கப்புறமா நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற மீல் மேக்கரை சேர்த்துக்கலாம். மீல் மேக்கரையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாங்க. மீல் மேக்கரையும் சேர்த்து நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இதோடவே நம்ம ஊற வச்சிருக்கிற ரைஸை வந்து சேர்த்துக்கலாம். நம்ம ஒன்றரை டம்ளர் அளவுக்கு சாப்பாட்டு அரிசி தான் வந்து ஊற வச்சுருக்கோம். அதையும் சேர்த்து ஒரு வாட்டி அப்படியே கலந்து விட்டுறலாங்க. நல்லா கலந்து விட்டுட்டேன். சாப்பாட்டு அரிசிங்கிறனால ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் போல் நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம். நான் மொத்தமாக மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கிறேங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். உப்பு லைட்டாக கரிக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் சாப்பாடு வெந்து வரும்போது உப்போட அளவு சரியாக இருக்கும். கடைசியாக ஒரு கை அளவுக்கு புதினா தழை, ஒரு கை அளவுக்கு மல்லித்தழை சேர்த்துக்கலாங்க. இதில் நம்ம கரம் மசால் தூளும் ஸ்பைசஸ் எல்லாம் கம்மியாக தான் சேர்த்துருக்கோம். உங்களுக்கு வேணும்னா வெங்காயம் வதக்கும் போது கூட நீங்கள் கரம் மசால் தூளும் மிளகாத்தூளும் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மல்லி புதினாவையும் சேர்த்து நல்லா கலந்துட்டேன். குக்கர் மூடி போட்டு மூணு விசில் விட்டு இறக்கிக்கலாங்க. பாஸ்மதி அரிசியோ ஜீரக சம்பா ரைஸோ செய்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தான் தண்ணி சேர்க்கணும். ஒரு விசில் விட்டு பத்து பத்து நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு இறக்கிக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் ஒரு மூணு விசில் விட்டு இறக்கிட்டேன். ஸ்டீம் நல்லா ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா சூப்பரான சோயா மசாலா ரைஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க.
மெதுவாக அப்படியே கலந்து விட்டுக்கலாம். நல்லா உதிரி உதிரியாக ஒட்டாமல் சூப்பராக நம்மளோட சோயா மசாலா ரைஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. மீல் மேக்கரும் சாப்பிட ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி மேரினேட் பண்ணிவிட்டு நீங்கள் செய்கிறனால டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே சிம்பிளான ரெசிபி. சட்டுன்னு லஞ்ச் பாக்ஸுக்கு செய்கிறதுக்கு ஒரு பர்ஃபெக்டான ரெசிபிங்க. ஒன் பாட் ரெசிபி. கண்டிப்பாக இதே போல் மீல் மேக்கர் மசாலா ரைஸை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தயிர் ரைத்தாவோடையும் வெஜ் குருமா நான்வெஜ் குருமாஸோட சர்வ் பண்ணுறதுக்கும் சூப்பராக இருக்குங்க. நான் இன்னைக்கு தயிர் ரைத்தாவோட தான் சர்வ் பண்ணியிருந்தேன். டேஸ்ட்டும் சூப்பராக இருந்ததுங்க. கண்டிப்பாக இதே போல் சோயா மசாலா ரைஸை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.